எல்லா தமிழ் மக்களுக்கும் வணக்கம். என் பேர் ஷீபா. Welcome to Sheeba சமையல். இன்னைக்கு நம்ம வீட்டு சமையல்ல ஆட்டு கொழுப்பு கிரேவி தான் செய்ய போகிறோம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். ஃபர்ஸ்ட் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடேறவும் 2 வரமிளகா 2 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். இதில் பச்சை மிளகா காரம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா உள்ள உள்ள விதையை நீக்கிட்டு சேர்த்துக்கிடலாம். இப்போ இது கூடயே பாதி சின்ன வெங்காயமும் பாதி பெரிய வெங்காயமும் நான் சேர்த்துருக்கிறேன். நீங்கள் முழுக்க முழுக்க சின்ன வெங்காயம் சேர்த்து செய்கிறதா இருந்தால் கூட செஞ்சுக்கிடலாம். இப்போ இந்த வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கி வரவும் இதில் 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிடலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக அந்த நேரத்தில் அரைச்சி நீங்கள் சேர்த்துக்கோங்க, மனம் ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ அடி பிடிச்சிடாம மீடியம் ஃப்ளேமில் வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்டுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்குனதுக்கு அப்புறமா நம்ம கழுவி சுத்தம் பண்ணி வச்சிருக்கிற ஆட்டு கொழுப்பை இது கூட சேர்த்துக்கிடலாம். நீங்கள் மட்டன் வாங்க போகிற இடத்துல இது கொஞ்சம் கேட்டிங்க அப்படின்னாலே அவங்க கண்டிப்பாக தருவாங்க. முதல்ல கொஞ்சம் அதிகமாக இருந்தது மாதிரி இருக்கும். நீங்கள் நல்லா எண்ணெயிலே சுருளை வதக்குனீங்க அப்படின்னா நல்லா சுருங்கி வந்துடும். முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காதீங்க. அந்த எண்ணெயிலேயே ஒரு 6-7 நிமிஷம் வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 5-6 நிமிஷம் ஆயிருக்கு. எந்த அளவுக்கு நல்லா சுருங்கி வதங்கி வந்திருக்கு பாருங்க. இந்த அளவுக்கு வதங்கினதுக்கு அப்புறமா இதுல நம்ம போட வேண்டிய பொருட்கள்லாம் சேர்த்துடலாம். நல்லா பழுத்த தக்காளி பழமா 2 தக்காளி பழம் சேர்த்துக்கிடலாம். அடுத்ததா 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், ஒரு 3/4 ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா, அப்படி இல்லைன்னா கரம் மசாலா, ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். இப்போ இந்த ரெசிபிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. காரம் உங்களுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த ரெசிபியை பொறுத்த வரைக்கும் காரம் நல்லா சுள்ளுன்னு இருந்தால் தான் டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலே இதை மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. ஒரு 7-8 நிமிஷம் வதக்கிக்கிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வதக்குனீங்க அப்படின்னா அந்த கொழுப்பெல்லாம் நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு வெந்து வரும். இப்போ பாருங்கள், நல்லா ஓரளவுக்கு வெந்து வருதா? இப்போ இந்த சமயத்தில் ஒரு அட்டை நல்லா கலந்து விட்டுட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கிடலாம். தண்ணியுடைய அளவு பார்த்தீங்கன்னா அந்த கொழுப்பு எல்லாம் நல்லா மூழ்கி இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நம்ம நல்லா வேக வைக்கணும் பார்த்தீங்களா. இப்போ குக்கர்லலாம் வேக வச்சோம் அப்படின்னா ஒரு 3-4 விசில் வச்சு எடுத்துக்கிடலாம். நம்ம பாத்திரத்தில் வேக வைக்கிறதுனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்து நல்லா மூடி போட்டு ஒரு 10-15 நிமிஷம் நீங்கள் வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்பப்போ திறந்து நீங்கள் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இறக்க போகிற சமயத்தில் இதில் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூளும் 1/2 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூளும் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நம்ம முட்டை பொடி பண்ணி வச்சிருப்போம்ல, மிளகும் சீரகமும் சமாளம் எடுத்து நம்ம பொடி பண்ணி வச்சிருக்கோம், அதில் 1 ஸ்பூன் அளவு கூட சேர்த்துக்கிடலாம். மணத்துக்காக 2 இனுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ரொம்ப நேரம்லாம் வேண்டாம், லோ ஃப்ளேமில் ஒரு 2 நிமிஷம் வச்சு எடுத்தீங்கன்னா போதும். இப்போ பாருங்க, ஒரு 2 நிமிஷத்துல நல்லா அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு சூப்பராக குக்காய் வந்திருக்கு. இது நல்லா சூடாக இருக்கிற சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப நல்லாயிருக்கும். கொழுப்பு அப்படின்னோட பயந்துராதீங்க. நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா இதில் உள்ள ஹெல்த் பெனிஃபிட்ஸ் எல்லாமே நம்மளுக்கு தெரிய வரும். நீங்கள் வந்து எப்பவும் சாப்பிடலைன்னா அப்படின்னா கூட மாதத்துக்கு ஒரு முறை இதை எடுத்து சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள்.
செஞ்சு பார்த்து உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனில் தம்ஸ் அப் கொடுத்துருங்க. தம்ஸ் அப் கொடுத்த கையோடு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிடுங்க. ஃபர்ஸ்ட் டைம் வியூவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் இன்னொரு வித்தியாசமான சுவையான மணமான ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் டாட்டா பபாய்.